இந்த இடத்துல வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ராமர் கோயில். இந்த ராமர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயிலாகும். இந்த கோயிலை வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்ப அமைப்புகள் வந்து அந்தளவுக்கு நுணுக்கமாக அந்தளவுக்கு செதுக்கின்னு இருக்காங்க. மேலும் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா பார்த்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கி நிற்பாங்க பாருங்கள். தூணோட மேல்கூரை பாருங்கள் எந்த அளவுக்கு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்கன்னு. ஒவ்வொரு தூண்லேயும் வந்து இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு புலியாக என்னென்னு தெரியல, அந்த தோல் பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த புலிக்கு மேலே இருக்கிற அந்த தோலோட இதுன்றது எந்த அளவுக்கு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்க. பட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குதிரையோட கடிவாளன்றது பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக அந்த வீரன் வந்து பிடிக்கிற மாதிரின்ற செதுக்கின்னு இருப்பாங்கன்றதை மட்டும் பாருங்கள். மேலும் வந்து ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்பத்தின் நுணுக்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு நுணுக்கமாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த படிக்கட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த யாழினியோட அமைப்புன்றது எந்த அளவுக்கு கொடுத்துன்னு இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த சிற்பத்தின் வழிபாடுன்றது பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. அந்த வீரன் வந்து புலியை குத்துற மாதிரியும் அந்த புலி வந்து அவரை கடிக்கிற மாதிரி நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்க. இந்த குதிரைக்கு மேலே அந்த கடிவாளன்றது அந்த கயிறு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த மாதிரி ஷேப்பில் அந்த செதுக்கின்னு இருக்காங்க. மேலும் அந்த கடிவாளன்றது அந்தளவுக்கு நுணுக்கமாக இருக்குது. மேலும் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னாவும் இந்த சின்ன சின்ன தூணு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, நான் சொல்கிறேன் இன்னொரு கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்கிறேன். மேலும் இந்த மேல்கூரை அமைப்பும் அந்த தூண் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனி அமைப்பு மாதிரி தான் அமைஞ்சுன்னு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரே கல் கிடையாது, தனித்தனியான அமைப்பில் தான் இருக்குது. மேலும் இந்த இடத்துல நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன தூண் மாதிரி இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஒரு இசைத்தூண். மேலும் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த வளைஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல்லை எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கி நிற்பாங்கன்றதை பாருங்கள். ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிற்ப அமைப்புன்றது அந்தளவுக்கு ஒரு நுணுக்கமாக அந்தளவுக்கு செதுக்கின்னு இருக்காங்க. அது வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தோரணம் கட்டுறதுக்காகவும் அந்த கல்லின் அமைப்பு வந்து செதுக்கின்னு இருக்கலாம். மேலும் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன மாதிரி தூண் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து இசைத்தூண்கள் தான். அதை நான் உங்களுக்கு இது பண்ணி காட்டுறேன். ஆனால் ஒவ்வொரு தூண்லேயும் வந்து சிற்ப அமைப்புன்றது அந்தளவுக்கு ஒரு நுணுக்கமாக இருக்குது. அந்த யாழின்றது பெருசாக அந்த அளவுக்கு செதுக்கி வச்சுன்னு இருக்காங்க. இந்த கோயிலில் மேலும் வந்து ஒரு தூணில் ராமருடைய மொத்த அவதாரமும் ஒரே தூணில் அமைச்சுன்னு இருக்காங்க. பாருங்க, இது கூர்ம அவதாரம், கூர்மன்றது ஆமை. இது வந்து மீன் மாதிரி இருக்கிற அது ஒரு அவதாரம். மேலும் இந்த பக்கம் வந்து அது வந்து ஒரு முனிவர் மாதிரி இருக்கும், அந்த அவதாரத்தை காட்டுது. மேலும் வந்து கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் அவதாரம், நரசிம்ம அவதாரம். இந்த பக்கம் வந்து அது ராமர் அவதாரத்தை காட்டுது. மேலும் இந்த பக்கம் இருக்கிற அதுவும் ஒரு மனுஷன் அவதாரம் தான். மேலும் மேலே இருக்கிறது அது ஒரு இது, இந்த பக்கமும் ஒரு மனித அவதாரம். மேலும் இந்த பக்கம் வந்து மேலே காட்டுறது வந்து பார்த்திங்கன்னா கூர்ம அவதாரம். அது வந்து பூமியை தாங்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும். மேலும் அந்த கற்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து சிலை வேலைப்பாடுன்றது அந்த அளவுக்கு வந்து ஒரு கலைநுட்பமாகவும் இருக்குது. மேலும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குதிரைக்கு மேலே ஒரு வீரன் அமர்ந்திருக்க மாதிரியும் அந்த அந்த வீரனுடைய அணிகலன்களும் அந்தளவுக்கு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்க. வீரனுடைய கையில் ஈட்டி எய்த மாதிரியும் அந்த குதிரையின் கடிவாளத்தை பிடிச்ச மாதிரியும் அந்தளவுக்கு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்க. நுணுக்கத்தின் வழிபாடே சொல்லலாம். மேலும் இந்த இடத்துல வந்து பார்க்குறதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு கலைநுட்பமாகவும் ஒவ்வொரு துணியும் ஒவ்வொரு கலைநுட்பத்தை பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த சின்ன சின்ன இருக்கிறது வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இசை தூண்கள் தான். தட்டி காட்டுறேன் இருங்க. ஒவ்வொரு ஜாயிண்ட்டும் அமைப்பும் எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கணும்பா. அப்போ எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருந்துருக்கும் கல், அந்த ஒரு கயிறோட அமைப்புன்றது எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்க. அந்த புடிப்புன்றதும் அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்க. அந்த குதிரைக்கு மேலே ஒரு வீரன் உக்காந்துக்குன்னு அந்த கடிவாளத்தை பிடிக்கிற மாதிரி ஒரு நுணுக்கத்தோடு செதுக்கின்னு இருக்காங்க. ஒவ்வொரு சிற்பத்தின் வழிபாடும் அந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அந்த பிடிச்சின்னுக்கிற அந்த புடி பண்ணுறது பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கின்னு இருப்பாங்கன்றது மட்டும் பாருங்கள். பார்த்தீங்களா அந்த ஜாயிண்ட்ன்றது எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியுதுங்களா? இந்த இடத்துல பாருங்கள், தட்டி காட்டுறேன், தெரியுதுங்களா? அந்த சத்தம் என்றது எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா நுணுக்கமாக அதை கேளுங்க, தெரியும் உங்களுக்கு. அதாவது ஒரு பெல் சவுண்டு மாதிரி இருக்குது. நல்லா பாருங்கள்.
அந்தளவுக்கு ஒரு நுணுக்கமாக இருக்குது. பட் இது வந்து கோயிலோட சென்டர் பாயிண்ட். இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த கல்லை எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக இது பண்ணிப்பாங்கன்னு பாருங்கள். எப்படி தான் பண்ணிப்பாங்கன்றது ஒரு இதுதான். அந்த வளைவுன்றது எந்த அளவுக்கு இது பண்ணிக்கிறாங்க பாருங்கள். அதாவது கோயிலோட சென்டர் பாயிண்ட், அதாவது பெரிய தூண். இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயம், இதில் வந்து பார்த்திங்கன்னா பாம்போட ஒரு இதுவும் இருக்குது. பட் அதில் வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நிலாவும் சூரியனும் சென்டரில் வந்து கத்தி மாதிரி குறிக்குது. இது வந்து ஒரு சில இதில் எடுத்துக்கணும்னா சூரியனுக்கும் நிலாவுக்கும் சாட்சியாகவும் இந்த கோயிலை இது பண்ண இருக்கலாம். மேலும் இந்த இடத்துலையும் பாருங்கள், அந்த சத்தம் தெரியும் பார்த்தீங்களா? மேலும் இந்த இடத்துல இருக்கிற அந்த தூணோட சத்தத்தையும் கேளுங்க, தெரியுதுங்களா? மேலும் இந்த கோயிலோட ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கத்தி மாதிரி இருக்கிற அமைப்பு தான் இருக்குது, தெரியுதுங்களா? கத்தி மாதிரி ஒரு சில அமைப்பு ஒரு சில இடத்துல இருக்குது, தெரியுதுங்களா? அங்கே எந்த அளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்கான்றதை பார்த்தீங்களா? குதிரை அணிகளிலிருந்து அந்த குதிரைக்கு மேலே உட்காந்துக்கிற அந்த ஒரு வீரனோட அணிகளிலிருந்து அத்தனையும் அந்தளவுக்கு ஒரு நுணுக்கமாக செதுக்கின்னு இருக்காங்க. பார்த்துக்கினீங்களா எந்த அளவுக்கு இருக்குன்னு?